தமிழால் வணக்கம் சொல்வது உங்கள் தென்றல். நல்லா இருக்கணும், நீங்கள் சுபிட்சமாக இருக்கணும், எல்லா செல்வ வளமும் நிறைஞ்சு மிகுந்த மகிழ்ச்சியாக நீங்கள் இருக்கணும். நல்லா இருப்பீங்க, நல்லா இருங்க. உங்கள் லைஃப்பில் நிறைய பேர் உங்கள் குறைகளை பார்க்குறதுக்குன்னே சில பேர் இருப்பாங்க. அவங்களெல்லாம் கண்டுக்காதீங்க. சில பேரோட புத்தி அப்படி தான். உங்களுடைய மனம் அப்படி இருந்துச்சுன்னு வைங்க, இந்த வீடியோ பார்த்து அடுத்த செகண்ட் இப்போ நீங்கள் மாற்றணும். உங்கள் புத்தி அப்படி இருக்கவே கூடாது. புதுசாக கல்யாணம் ஆன கணவனும் மனைவியும் ஒரு வீட்டில் போய் தங்குனாங்க. அப்போ காலையில் எந்திரிச்சு இந்த மனைவி பக்கத்து வீட்டு மாடியில் ஒரு பொண்ணு துணி காய போடுறதை பார்த்துட்டு கணவனை கூப்பிட்டு, என்னங்க அவள் சரியாக துணியை துவைக்கலைங்க, எல்லா துணிலையும் பாருங்க கருப்பு கருப்பு புள்ளியாக இருக்குதுங்க அப்படின்னு சொன்னோன்னே கணவன் பார்த்தான், ஒன்றுமே சொல்லலை. என்ன அப்படி தான் மனைவி சொல்லுவாங்க. அப்புறம் அந்த பக்கத்து வீட்டு மனைவி பக்கத்து வீட்டு பெண்ணை பார்த்து நம்ம ஏதாவது கருத்து சொன்னோம் அப்படின்னாக்கா உடனே சண்டைக்கு வந்துடுவாங்க. வாயை திறக்கூடாது. கணவன் எப்பயுமே கீப் காம், அமைதியாக இருக்கணும், அவ்வளோதான். எந்த ரெஸ்பான்ஸ் பண்ணக்கூடாது, அமைதியாக இருக்கணும். இப்படியே 2 மாதம் போச்சு, 3 மாதம் போச்சு. எப்போதும் தினசரி அந்த பொண்ணு கூப்பிட்டு கூப்பிட்டு, பாருங்க பக்கத்து வீட்டு பொண்ணு துணி சரியாக காயப்படலை, துணி சரியாக துவைக்கலை, அவளுக்கு ஒன்றுமே தெரியலை அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருக்கும் பொழுது 2-3 மாதத்துக்கு ஒன்றும் வாயை திறக்கவே இல்லை. அப்புறம் ஒரு நாள் திடீர்னு பார்த்தா அந்த துணியெல்லாம் பளிச்சுன்னு தெரியுது, பளீர்னு தெரியுது. இந்த புதுசாக கல்யாணம் ஆன கணவன் மனைவி இருக்கிறாங்களே, அவங்க பார்த்தாங்க, என்னங்க இந்த துணியெல்லாம் அவ்வளோ அற்புதமாக வெளுப்பாக இருக்குதுங்க, இவ எப்படி சரியாக துவைக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டா போல இருக்கு, நல்லா இருக்குதுங்க அப்படின்னாங்க. அவர் எந்திரிச்சு சொன்னார், அந்த துணி அப்படி தான் இருக்குது, 2 மாதம் 3 மாதம் அந்த பொண்ணு அப்படி தான் துவைச்சி போடுது. நான் நேற்று நம்ம வீட்டு ஜன்னலை நல்லா தொடச்சி வச்சேன், அதனால உனக்கு இப்போ பளிச்சுன்னு தெரியுது, முன்னாடி ஜன்னல் குப்பையாக இருந்துச்சு, நல்லா இப்போ மோசமாக தெரிஞ்சு அப்படின்னு அந்த கணவர் சொன்னார். நம்ம ஜன்னல் வழியாக எட்டி பார்த்து அடுத்தவங்க வீட்டு குறைய பார்த்தே இருந்தோம்ல, நம்ம வீட்டில் குறை இருக்கிறதுனால தான் அடுத்த வீடு குறையாவே நமக்கு தெரிஞ்சிருக்கு. நீங்கள் சில பேரை குறையா கண்டுபிடிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் உங்ககிட்ட ஏதோ குறை இருக்குன்னு அர்த்தம், உங்கள் மனசு குறையா இருக்குன்னு அர்த்தம். உங்ககிட்டையும் சில பேர் குறை கண்டுபிடிச்சா அவங்க மனசுல அப்படி இருக்குன்னு அர்த்தம். ஒருத்தரை குறையெல்லாம் சொல்லக்கூடாதுங்க, ஒருத்தரை திருத்தும் விதமாக விமர்சனம் செய்யணும். இதை செஞ்சீங்கன்னா அப்படி நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு எடுத்து சொன்னீங்கன்னா அதுக்கு பேர் விமர்சனம். என்ன இப்படி பண்ணிட்டே இருக்கிறீங்க, இப்படி இருக்கிறீங்க, இப்படி இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அது பேர் குறை. குறையெல்லாம் சொல்லாதீங்க, விமர்சனம் பண்ணுங்கள், நல்லா இருக்கலாம், லைஃப்பை செலிப்ரேட் பண்ணணும். இன்னொரு நபர் தவறு செஞ்சாருன்னா அவரை முன்னேற்றும் விதமாக ஏதாவது சொல்லி அவரை முன்னேற்ற பார்க்கணும். அவர் செய்கிற தப்பையே திரும்ப திரும்ப சொல்லி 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 அவரை காயப்படுத்துறதுக்கே உங்களுடைய நேரத்தை வீணாக்கிக்கிட்டு இருந்தீங்கன்னா இதெல்லாம் என்ன புத்தி இது? மாறுங்க, விமர்சனம் பண்ணுங்க, அவருக்கு ஏதாவது ஒன்று சொல்லி கொடுங்க, நல்லா வந்துடுவார், சிறப்பாக இருப்பார். மனித மனம் மலம் மிகுந்தது, மாற்றுங்க, சேஞ்ச் பண்ணுங்க. நம்ம தான் பாசிட்டிவாக மாற்றணும். கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னுடைய நிகழ்ச்சிகளை பற்றின மொத்த தகவலும் இருக்குது, பாருங்கள், ஃபோன் பண்ணுங்கள், உடனே வந்து கலந்துக்கங்க. நல்லா இருக்கணும் நீங்கள்.